காலி பண்ண.
இடத்த காலி பண்றேன்.
என் வேலையை நீ கெடுத்து விடாத.
என் ஏன் வேலை நீங்க கெடுத்து விட்டீங்க?
என் வேலையை நீ இப்ப கெடுத்துக்கிட்டு இருக்க.
ஏன் வேலை நீங்க கெடுத்து விட்டீங்க?
அப்படி நீ என்னம்மா வேலை பாக்குற?
எனக்குல பாட்டு பாடி ஆட்டம் பாடி யாரும் இருந்த பொண்ணு நாங்க.
வியாபாரம் பண்றியா?
ஆமா
ஏமா பொம்பளை பிள்ளை வியாபாரம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கியா?
ஆமாங்க.
அட ஏமா நீ வேற.
என்னங்க சொல்றீங்க?
இன்னைக்கு உலகம் எப்படியா மாறிக்கிட்டு இருக்கு.
ஆ
பெண்கள் கார் ஓட்டுறாங்க, பஸ் ஓட்டுறாங்க, லாரி ஓட்டுறாங்க.
எல்லா வேலையுமே இல்லைங்க.
உனக்கு கார் ஓட்ட தெரியுமா? அட பாவி,
எல்லா வேலையும் சொல்லி கொடுத்தாங்க எங்க வீட்டுல. அது ஒண்ணு மட்டும் சொல்லிட்டாரு.
உன் வாழ்க்கையில பாதி நாள நீ கெடுத்து விட்ட.
ஐயோ தெரியாதுங்க.
உனக்கு வண்டி ஓட்ட தெரியுமா தெரியாதா? ஆனா பாவி, என்கிட்ட சொல்லியிருந்தா நான் உனக்கு வண்டி ஓட்ட சொல்லி கொடுத்துருப்பேன்ல.
என்ன அது நீங்க வண்டி
புதுக்கோட்டையில சகிலாவின் டிரைவிங் ஸ்கூல்னு ஒரு பெரிய ஸ்கூலே வச்சிருந்தேன் நானு.
அப்படியா?
ஆமா,
சைக்கிளா டிரைவர் வச்சிருந்தீங்களா இல்ல சைக்கிளாலேயே?
சகிலாவை வச்சிருக்க நான் லூசு முண்டை. சகிலாவின் டிரைவிங் ஸ்கூல்னு வச்சிருந்தேன்.
சரிங்க சரிங்க.
சகிலாவை நான் வச்சிருந்தா அவன் வீட்டுக்காரர் என்ன வருவார் அப்புறம்.
ப்ளீஸுங்க, எனக்கு கார் மட்டும் ஆட்டு வண்டியெல்லாம் ஓட்ட தெரியாது.
உனக்கு நான் அருமையா நான் வண்டி ஓட்ட சொல்லித்தரேன்.
சரிங்க.
முன்னாடி ரவுண்டா இருக்குமா?
சரிங்க.
சரி, கீழே மூணு இருக்கு பாரு.
ஆமா ஆமா, ரவுண்டா தான் இருக்கு. எங்கன்னு காணுமே.
டேய், கீழே மூணு அது இல்லம்மா, ஆக்சிலேட்டரு, பிரேக்கு, கிளச்சு அப்படின்னு மூணு பெடல் இருக்கு.
ஆ கிளச்சு. ஆ
அதுக்கு பேர் தான் மூணு பெடல்.
பெடல்.
ஆமா, வண்டியை ஸ்டார்ட் பண்ணி ஸ்டேரிங் நல்லா பிடிச்சிக்கிட்டு கிளச்சை பிடிச்சிக்கிட்டு முதல்ல கீழே.
ஆ ஆ சரி. ஆ
யோ வாயா, ஒரு பொம்பளை பிள்ளைக்கு உதவி பண்ணலையா?
என்னங்க கையில சொல்லி கொடுத்தா
வண்டி ஓட்ட சொல்லி கொடுக்கணும். வாயா இங்க. நீ ஒரு மனுஷன், மணி நேரம் வாய்களை பேச விட மாமா மாமான்னு இல்ல,
நீ நீ எல்லாம் ஆம்பளை.
வந்துட்டேங்க, வந்துட்டேன்.
என்ன வந்துட்டேன்னு வந்துட்டேங்க, மாமா மாமான்னு சொல்லிச்சுல, அந்த பிள்ளை பாவம் இல்லையா?
ஆமா ஆமா
உண்மையுமே எனக்கு மாமா தாங்க அவரு.
ஆமா, மருமக பச்சை பிள்ளை, எப்படியாவது நீங்க வண்டி ஓட்டி கத்துக்கணும்.
ஒன்னாலதான் இப்ப அந்த பிள்ளை வண்டி ஓட்ட போகுது.
என்னாலயா?
நல்லா சாமியை கும்பிடுங்க, சாமியை கும்பிடுங்க.
இங்க பாரு, நல்லபடியா வண்டி ஓட்டி
மாமா நான் நல்ல கீரை பிடிப்பேன்.
பிடிச்சிக்கா, அப்படியே பிடிச்சிக்கா. ஒண்ணு இல்லை, இந்த பிள்ளைக்கு வண்டி ஓட்ட சொல்லி கொடுக்க போறோம்யா. ஆமா, முதல்ல என்ன பண்றோம்னா வண்டியை ஸ்டார்ட் பண்ணிக்கணும்.
ஆ நல்லா
ஏன் பாத்துக்கலாம் நல்லா.
ஆ சரிங்க சார்.
பாத்துக்கல.
ஆ ஏ என்ன பார்த்து கிளையா?
வண்டியை ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டு வண்டியை இப்படி பிடிச்சிக்கிட்டு ஃபர்ஸ்ட் கிளச்சை பிடிச்ச வாக்குல ஃபர்ஸ்ட்
ஆ சரி. என்ன கலருது?
ஒழுங்கா ஒழுங்கா பிடிச்சிக்கியா.
என்ன ஆரம்பம்? ஆ
அப்படியே வண்டி இன்னும் கொஞ்சம் வேகமா போனோம்னா அப்படி மேல ஏத்துற செகண்ட் கியர்.
ஆ
கொஞ்சம் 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 இழுத்து பிடிச்சிக்காம
பின்னாடி குத்துதா?
செகண்ட் கியர். அப்படியே வண்டி இன்னும் கொஞ்சம் வேகமா போகணும்னு வச்சுக்க, அப்படி இழுத்த வாக்குல கீழே போட்டோம்னா தேர்ட் கியர்.
ஆ
அப்படி இன்னும் வண்டி வேகமா போகணும்னு வச்சுக்க, கிளச்சை பிடிச்சி மேல ஏத்துற இது அதுதான் ஃபோர்த்து கியர்.
ஆ ஆ அப்படியா?
வண்டி நல்லா வேகமா போயிட்டு இருக்கு.
ஆ
திடீர்னு ஒரு இடத்துல வண்டியை நிப்பாட்டி வண்டியை ரிவேஸ் எடுக்கணும்னா கிளச்சை பிடிச்சி ஒரு கிண்டு கிண்ட வாக்குல இழுத்த வாக்குல அப்படி மேல ஏத்துறேன்னு வச்சுக்க, அதான் ரிவேஸ் கியர்.
ஏங்க எனக்கு இப்பவே ஓட்டணும்னு ஆசை வந்துருச்சு.
அப்படியா?
ஆமா கடவுளே, இனிமேல் இது எதுக்குமே பயன்படக்கூடாது.
வாப்பா, அப்பா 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 நல்லா சாமியை கும்பிடுங்க.
ஆ சாமி முருகா, எனக்கு முருகன்.
வண்டி ஓட்டி சொல்லி கொடுக்க போறேன். ஐயா ஐயா ஸ்டேரிங் இருக்கா?
ஆமாங்க,
வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு சாய் ஒரு ஓட்டம் இருக்குங்களா?
இங்க ஓட்டெல்லாம் காணாங்க.
சரி சரி ஸ்டார்ட் பண்ணிட்டு முதல்ல நல்லா கிளச்ச மிதிமா கீழே மீச்சுங்க.
ஆ ஆ ம்
மீச்சு இப்ப கீழே கையை வை. என்னடா ஏண்டா நான் பிடிக்கிறப்ப மட்டும் நல்லா ஆங்கிற, இப்ப மட்டும் ஊங்குற. பிடிமா.
எங்க ஆ
ஃபர்ஸ்ட் கியர் போடுற வேலை பண்ண.
ஆமாங்க ஆமாங்க.
First gear, second gear, third gear. ஏன்னா அப்படி கியரே பிடிக்க முடிய இவன் எங்கிட்ட இது வண்டி ஓட்டுறது?
ஏங்க
இது அந்த முன்னாடி குத்திக்கிட்டே இருந்திருக்கும் போல இருக்கு. குத்துதுரா குத்துதுரான்னா எங்கிட்டு குத்துது?
எடுத்துட்டு வந்த ஆள் எப்படி
இதுல நாலு சாத்து சாத்து அந்த ஆள. ஆமா, என்ன அவரை பண்ற?
இதுல யாரும் நீங்க எப்படி யாரும் தெரியுமா? பொறுத்துக்கே சேர்ந்த பழம் இது தேனாட்டை இனிக்கும் பழம். வந்த பழம் தேனாட்டை இனிக்கும் பழம்.
என்ன என்னப்பாச்சு உட்கார முடியலையா?
உட்கார முடியலையா?
யோ, எத்தனை நாள் அவளுக்கு இந்த பிரச்சனை இருக்கு? கீரை போட்டு இருந்தா இங்க காலையில மூணு கிலோ அரிசி, ஆப்பிள், ஆரஞ்சு எல்லாம் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில இருந்து கொடுத்துடுவாங்க.
ஐயோ இல்லைங்க, அவர் ஆடு வாசிக்க வேண்டாம், போய் படுத்து சொல்லுவான். உள்ள வலிக்கும்.
சும்மாவே அந்த வேலை தான் பாத்துக்கிட்டு இருப்பாப்ல. ஆமா ஆமா.
பொறுத்துக்கே சேர்ந்த பழம் இது தேனாட்டை இனிக்கும் பழம். இது எல்லாரும் வாங்கணும். ஆரம்பக்குன்னு மறந்த பழம். எத்தனை பேர்த்த இருந்த பழம் பாத்தியா? என்கிட்ட இருக்குது குஷு பாத்தியா? கேட்கலாமா? குடிச்சு வைக்க மாட்டோமா? இருக்குது. ராஜாமா பழம் யாரும் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
என்ன படம்?
அதான் எங்க இழந்த பழம். ஆமாங்க, இனிமேல் வண்டி ஓட்டணும். நானா நாளையில இருந்து வண்டி ஓட்ட கத்துக்கணும்ப்பா. ஆசை வந்துருச்சு ஓட்டணும்னா. ஆமா கீ ஆமா கீறு போடணும்ல.
நாளைக்கு வண்டி ஓட்ட போறியா? நாளைக்கு மாமா வரணுமா?
நீங்க தான் நாளைக்கு வர்றீங்க.
ஐயோ,
உண்மையுமே நீங்க நான் தான் வர்றோம். ஒண்ணு
தண்ணியெல்லாம் வருது பாரு.
ஏமா அது கீரை போட்டது இல்லையா?
இங்க ஒரு தண்ணி வந்துருச்சு பாருங்க. கீறு போடுங்க.
அதை பத்தி பிரச்சனை இல்லை.
சரி,
சரி, நீ சாப்பிட்ட உடனே வண்டியில வாந்தி எடுத்து என்ன காரணம்?
என்னன்னே தெரியலங்க, மூணு நாளாவே.
ஆ மூணு நாளா வாந்தியா இருக்கு, சாப்பிட முடியல.
ஆமாங்க ஆமாங்க, அங்க ஆட்டுக்கறி வச்சிருந்தாங்க, எலும்பு போல பெருசு.
ஆ ஏ எலும்பு இல்லாத ஏ இல்லையா, நீ பேசாம இரு. நான் தான் செக்கப் பண்ணி, நீ டாக்டர் நான் டாக்டர்.
இல்ல, அன்னைக்கு தேவையில்லை.
இவர் அவசரத்துல எப்படி தாங்க போயிடுறாப்புல.
எத்தனை எத்தனை நாள் அவளுக்கு இந்த பிரச்சனை இருந்துச்சு?
எனக்கு மூணு நாளாவே இந்த பிரச்சனை.
மூணு நாள் அவளுக்கு இந்த பிரச்சனை இருந்துச்சா?
ஆமா,
என்கிட்ட முன்னாடியே மூணு நாளா சொல்லவே இல்லை. நீ இது இது இங்க மாட்டிக்கிச்சு.
என்ன பண்ணிட்டு இருக்கிறிய? ஆ
இந்த இந்த மாதிரி. ஆமா, ஏமா மூணு நாளா உனக்கு இந்த பிரச்சனை இருக்கா?
ஆ ஆ ஆமாங்க.
என்கிட்ட சொல்லவே இல்லை. இங்க வா முதல்ல.
என்னங்க பண்றது?
இங்க வா, நான் வண்டி ஓட்டி டிரைவருக்கு முன்னாடி என்ன வேலை பார்த்தேங்கிற, இந்த டிராக்டர் வேலை தான் பார்த்துட்டேன்.
என்ன வேலை பாத்தீங்க? வாராங்க
சித்தம் சித்தம் பௌத்திரம் மூலத்துக்கு மருந்து கொடுத்துட்டு இனி இருக்காது.
அவருக்கு மூலங்க ஒரு வாரமா
என்னம்மா ஆட்டு நாட்டுல மூலமும் சரி, அவரோட சூளமும் சரி, எல்லாம் சரியா போச்சு.
சரியா?
ஆமா, மூணு நாளா வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்ல.
ஆமாங்க. என்னங்க தெரியும்
ஆஹ் இங்க வா, உள்ள ஓடு.
சார்? காதுக்குள்ள வைங்க முத.
என்ன எது? ஓ, காதுக்குள்ள விடணுமா?
சார், ஏன் காதுக்குள்ள இல்ல, உங்க காதுக்குள்ள வைங்க.
காதால என்னடா சவுண்டே கேட்கலன்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
எப்படிங்க சத்தம் வரும்?
ஆ இப்போ வர போற நல்லா இழுத்துடுறா. ஆ இங்க திரும்ப காத்து கத்தெல்லாம் புத்து புத்துன்னு போதா இல்லையா? ஆ சரி திரும்புடா. ஆ கண்டுபிடிச்சிட்டேன்.
என்ன சார்?
நீ எலும்பு இல்லாத பிடிச்சி சூப்பி இருக்க.
என்னங்க நீங்க தானே வாங்கி கொடுத்தது?
ஆமா ஆமா. ஆ இங்க சூப்புல இல்லம்மா, எலும்பு குழம்பு சூப்புனியா?
ஆமாங்க சார், எப்படியாவது எடுத்து.
அதான் நெஞ்சில சொருகள் விழுந்திருக்குமா. பவுரூதி எடுத்த தொங்க எடுப்பாங்க பாருல்ல, பவுரூதி எடுத்தோம்னா சரியா போயிடும்.
ஆ இவர் நேத்து கூட என்னை கூட்டிட்டு போனாப்புல.
ஏ அதுக்குன்னு ஒரு மிஷின் வச்சிருக்கேன். அந்த ஆள் கூட்டிட்டு போற ஏரியாவுக்கு போகாத.
ஏங்க
நான் இதுக்குன்னு வெளிநாட்டுல படிச்சுட்டு வந்தேம்மா.
வெளிநாட்டுலயா?
பவுரூதி எடுக்கிறதுக்கு.
பாரா பொண்ணு எவ்வளவுங்க?
ஆமா, இந்த மிஷின் எவ்வளவு தெரியுமா? ரெண்டரை லட்சம் ரூபா.
சரி, ஆர்டர் பண்ணி வாங்கினது.
ஆமா, இதுல ஊதி எடுத்தோம்னு வச்சுக்க எல்லாம் சரியா போயிருங்க.
ஆ ஆ ஆத்தா முத்துமாரி.
வா, சாமியை கும்பிட்டு ஊதுவான். நல்லா பிள்ளையார கும்பிட்டுக்க. ஏமா நெஞ்சிலாதீஸ்வரர்களுக்கு ஊதும் போது ஆடக்கூடாது, அசையக்கூடாது.
ஆமாங்க. ஏன்?
ஆடி அசைஞ்ச நெஞ்சுக்குள்ளது வயிற்றுக்கு வந்துடும்.
ஆ ஐயோ,
ஆ இங்க வாங்க, வாயத்திர ஓப்பன், வாயத்திரமா ஓப்பன்.
என்னங்க சார் என்ன சொன்னீங்க?
ஏன் என்ன சொல்லல?
இல்லைங்க, என்ன சொன்னீங்கன்னு கேட்டேன்.
அதான் வாயை தொடங்க ஓப்பன்.
வாயை திறந்தா.
ஐயையோ, நம்மால சொல்லுவாங்கல்ல, நடு சென்டர்ல வை, நடுவுனால அதான், சென்டர்னால அதான்.
ஆ ஆ ஆமா, அதெல்லாம் நீங்க வாய.
ஆமா, கமான் உள்ள வாங்க அப்படின்னு என்ன அர்த்தம்? கமான்னால அதான், உள்ள வாங்கன்னு அர்த்தம். வாய் வாயை திறங்கன்னு அர்த்தம்.
ஆ
ஊதும் போது ஆடக்கூடாது, அசையக்கூடாது. நல்லா சாமியை கும்பிட்டுக்க. ரெடி, நல்லா வாயை வச்சு. ஆ என்னடாச்சு? என்ன இதுதான் ஆடாதுன்னு சொன்னேன்.
உண்மையாலுமே நல்லா
என்ன என்ன ஆச்சு? என்னாச்சு? இறங்கி பாத்தியா? ஊதும் போது ஆடாதன்னு சொன்னேன், கேட்டியா? போத்தியா? நெஞ்சுக்குள்ள வயிற்றுக்கு வந்துருச்சா? ஏய், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு இன்னொரு மிஷின் வச்சிருக்கேன். இது வந்து பதினஞ்சு லட்சம் ரூபா. இதுல ஊதி எடுத்தோம்னு வச்சுக்க. ஆமா, இதுல ஊதுன அக்காளி குடல் குந்தாணி எல்லாம் வெளில வந்துடும்.
சார் ப்ளீஸ்.
இங்க வாமா, அடி வயிற்றுக்குள்ள வந்திருக்கு.
ஓ
எங்க அடி வயிற்றுல இறங்கிருக்கு. இனி வாயில வச்சு ஊதுனா சுத்தப்பட்டு வராது.
ஆ நல்லா.
என்ன ஏய் உட்காந்து யோசிக்க விடுங்கயா.
சரி சரி.
ஆமா, வாயில வச்சு ஊதுனா சுத்தப்பட்டு வருமா? இது இங்க வருமா? உன் வயிற்ற வலி எப்படி சரி பண்ண போறேன்னா ஆட்டம் ஆடி பாட்டு பாடியே சரி பண்ணிடுவேன்.
என்னங்க சார், நீங்க தான் சார் சரி பண்ணணும்.
அப்படியா?
ஆமாங்க சார்.
அதான் ஆயா சாப்பிட்டீங்களா? சரி சரி, என்ன பார்த்தா ஆத்தா சந்தோஷம் சந்தோஷம். சாப்பிடுதா, மனிதனுக்கு சாப்பாடு தான் தான் முக்கியம். நீ உண்மையுமே உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்குது. வந்துச்சு பசி எடுத்துச்சு, அது பாட்டு சாப்பிட்டுச்சு.
அதான் எடுத்து போட்டு சாப்பிட்டு வச்சு.
அப்படித்தான்ப்பா இருக்கணும்.
ஆமா,
இதுக்கு போய் சாப்பிட்றதுக்குள்ள வெக்கமே படக்கூடாது.
கண்டிப்பா.
நம்ம உடலுக்கு உணவு தேவைன்னா நம்ம தான் சாப்பிடணும்.
ஆமா, ஆத்தா சாப்பிட்டு படுத்து தூங்கிறாத.
அடுத்தவங்க போய் கேட்கக்கூடாது. ஆமாத்தா, ஆ சூப்பர் தான். அது சாப்பாடு கை தட்டுறதுக்கு தான் சோறு சாப்பிட்டுருக்க போல இருக்கு. நீ ஒரு மணிக்கு இன்னொரு ரவுண்டு வா, நெக்ஸ்ட் ரவுண்டு வா, ரெண்டாவது ரவுண்டு சாப்பிடு, கை தட்டு.
தெம்பா தட்டு
உனக்காண்டி நீ சாப்பிட்றப்ப நான் கை தட்டுறேன்.
எலும்பு எலும்பு மாட்டி அடிச்சுன்னா நீங்க
கவலைப்படாத, எலும்பு எலும்பு மாட்டினால் பிரச்சனை இல்லை, பவுரு ஊதி நான் எடுத்துடுறேன். அடி ஒத்த கல்லு ஒத்த கல்லு மூக்குத்தியா.
ஒத்த கல்லு ஒத்த கல்லு முக்குத்தியா, ஒத்தையில வரவங்க நீ வாத்தியா. ஒத்த சொல்லு ஒத்த சொல்லு முக்குத்தியா.
நீங்க இங்கிட்டு இருந்தா ஆடுங்க, அவங்கள அங்கிட்டு இருந்தா ஆடி வர.
ஏ ஏப்பா
இவரை எதுக்கியா கூப்பியிருந்தீங்க? இம்சையா இருக்குதியா?
ஏற்கனவே நாங்க கலக்கி ஆக்கிட்டோமே, பரவாயில்லையா?
இல்ல இல்ல பரவாயில்ல.
ஏ கலக்கி ஆக்குனது ஒன்றும் பிடிக்கல இல்லை. ஏமா சமைக்கிறது ஆம்பளை பெரியாளா பொம்பளை பெரியாளா?
சமைக்கிறதுல பொம்பளை தாங்க பெரிய ஆளு.
நீ வேற, சமைக்கிறதுல ஆம்பளை ஆமா பெரிய ஆளு.
ஐயா ஐயா பொம்பளை ஆளு தான் பெரிய ஆளு.
ஏமா நாலு செவத்துக்குள்ள நாலு பேருக்கு சமைக்கிற நீங்க பெரிய ஆளா? இன்னைக்கு புல்லா வாரு சமைச்சு போட்ட ஆம்பளை பெரிய ஆளா?
ஏங்க சமைச்சு போட்டு இதை கழுவுறது கூட ஆம்பளை கழுவலையே,
சட்டி நாங்க எதுக்கு தெரியுமா பொம்பளை வச்சுக்குவோம்?
எதுக்கு?
இந்த வெங்காயம் வெட்டுறதுக்கு, இந்த பாத்திரம் கழுவுறதுக்கு, இதுக்கு தக்காளி வெட்டுறதுக்கு.
தக்காளி
உங்க சட்டி எவ்வளோ ஒரு சட்டியா இருந்தாலும் சரி, தக்காளி எங்களை கரண்டியை பார்த்தியா? இவ்வளோ ஒரு கரண்டியை விட்டு கிண்டு கிண்டு கிண்டு.
ஆத்தாடி.
நம்ம நம்ம வர்க்கம் என் இனமையா. அது உங்க சட்டியில எங்காலும் கரண்டியை விட்டு கிண்டு கிண்டு கிண்டிட்டு போயிட்டே இருப்பாங்க, கிண்டிக்கிட்டே இருப்பாங்க.
ஆ எப்படி?
திடீர்னு அடுப்பறியாம போயிரு.
சரி.
அந்த அதே கரண்டியா கிண்டிட்டே இருப்பாங்க, டக்கு தூக்கி உள்ள விட்டுருவாங்க.